ஈஸியான சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இந்த மெத்தேடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு. இன்றைக்கி வந்து சிக்கனில் வந்து வறுவல் செய்ய போகிறோம். சூப்பரான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். ஃபுல் வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். சிக்கன் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சிக்கன் வந்து 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் அதிகம் எடுத்திருக்கோம். பீஸ் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கோம், இந்த சைஸ் எடுத்திருக்கோம். இப்போ வந்து கருவேப்பில்லை, வரமிளகாய், பச்சை மிளகாய் இது மட்டும்தான் எடுத்திருக்கோம். இஞ்சி இவ்வளோ தான் இந்த வறுவலுக்கு இது மட்டும்தான் தேவை. உப்பு, எண்ணெய் அது மட்டும்தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசை தவாவில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஏற்கனவே போட்டிருக்கேன், ஆனால் அது வேறு மெத்தேடில் செஞ்சுருக்கோம். இப்போ இது வேறு மெத்தேடில் செய்ய போகிறோம். எண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிங்க. இப்போ நான் 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அது மட்டும்தான். அதுக்காக இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன். சின்ன தோசைக்கல் தான், அதனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். சும்மா கொஞ்சம்தான், 50 மில்லி கூட இருக்காது, கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் லைட்டாக காஞ்சதும் சிக்கனை அப்படியே போட்டுருங்க. அரை கிலோ இல்லை, 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் அதிகம் இருக்கும். இப்போ இதை மட்டும் தனியாக வறுத்துக்கலாம். சும்மா கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு லைட்டாக இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இதை கழுவுனதுலேருந்து தண்ணியே அந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும். உப்பு மட்டும் கரெக்டாக போட்டுக்குங்க. உப்பு போட்டுட்டு அப்படியே வதக்கி விடலாம். அதே தண்ணி விடும் உப்பு போட்டிங்கன்னா. வேறு எதுவும் போட வேண்டாம் இப்போதைக்கு. வேறு இது கூட ஆட் பண்ணுறது வந்து சிக்கன் மசாலா மட்டும் ஆட் பண்ணுவோம், வேறு எக்ஸ்ட்ரா இல்லை, அது நான் சொல்லலை, மறந்துட்டேன். இது கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி எண்ணெயும் விட்டு அதுவே நல்லா வேகுது. எந்த ஒரு மசாலாவும் இல்லை, உப்பு மட்டும்தான் போட்டிருக்கோம். இதே முக்கால் அளவு வேகிற மாதிரியும் இந்த மெத்தேட்லேயே வேக வைங்க.
இதுலேயே நல்லா வெந்துடும். கொஞ்சம் வதங்கினதும் இப்போ வந்து நம்ம வந்து மூடி வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வைக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பு வந்து ஹையில் வைக்க வேண்டாம், நார்மலில் வச்சுக்கோங்க. இப்போ வெந்துருச்சு, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்லை, அதே தண்ணி விட்டு அதே வேகும். இங்கே பாருங்கள், இன்னும் எவ்வளோ எண்ணெய் அப்படியே வெளியே வந்து எண்ணெய் தண்ணி ரெண்டும் சேர்ந்து வெந்துட்டுருக்கு. இப்போ முக்கால் அளவு பாருங்கள், அது அப்படியே வருது, வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து மசாலா போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து தண்ணியே ஊற்றலை. இப்போ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அன்னைக்கு பண்ணி பார்த்தோம், அவ்வளோ எந்த ஒரு மெத்தேடில் செஞ்சாலும் இந்த டேஸ்ட்டு வரல, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதனால தான் உங்களுக்கும் நான் செஞ்சு காட்டலாம் அப்படின்ட்டு வீடியோவாக போட்டுட்ருக்கேன். இது சும்மா செய்யலாம், சும்மா அவசரத்துக்கு செய்யலான்னு செஞ்சேன். இந்த மெத்தேடில் அவ்வளோ செமையாக இருந்தது. இது வரைக்கும் செஞ்ச சிக்கன்லேயே இதுதான் அவ்வளோ டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு அப்புறமேட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இது கொஞ்சம் நேரம் அப்படியே மசாலாவிலேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், மூடி வைக்க வேண்டாம். இப்போது சிக்கன் வந்து நல்லா கொஞ்சம் சுண்டி வந்துடுச்சு மசாலாலாம் போட்டு. இப்போ வந்து வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கொத்தமல்லி தழை போடலை, மிளகு போடலை, அதெல்லாம் போட தேவையில்லை. இதுவே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கருவேப்பிலை, வரமிளகா, பச்சை மிளகா கடைசியாக போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் அப்படியே அதில் இருக்கும், அந்த டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஈஸியான சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இந்த மெத்தேடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.